ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாக மாதந்தோறும் ராசி பலன்களை பார்க்கக்கூடிய பழக்கமானது அனைவரிடமே வந்து காணப்படுது. அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகளாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு சில கிரக அமைப்புகள் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து நமக்கு நிறைய நல்ல பலன்களையும் ஒரு சில கிரக அமைப்புகள் தீமையான பலன்களையும் வந்து கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால தான் வேத ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. அந்த வகையில் இந்த வருடம் 2024 லீப் வருடம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே லீப் வருடம் என்பது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க வரும். அதுவும் லீப் வருடம் என்றால் பிப்ரவரி மாதத்துல ஒரு நாட்கள் கூடி 29 நாட்களை வந்து பெற்றிருக்கும். அந்த வகையில கடந்த லீப் வருடமானது 2020 வந்ததுங்க. அதை தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு பிறகு 2024 வந்து வந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த பிப்ரவரி மாதம் 15 நாட்களை வந்து கடந்துருச்சுங்க. மீதி இருக்கக்கூடிய 15 நாட்களில் கன்னிராசி நேயர்களுக்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, அவங்க இந்த லீப் வருடத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கையில சூரிய பகவான் செவ்வாயோடு பாதி நாட்களும் சனி பகவானோடு பாதி நாட்களும் வந்து பயணம் செய்வார். மகரத்திலும் கும்பத்திலும் புதுவிதமான கூட்டணிகளும் வந்து உருவாக போகுதுங்க. இந்த கிரகங்களினுடைய கூட்டணியின் காரணமாக பிப்ரவரி மாதத்துல கன்னிராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் கன்னிராசியானது இருக்கோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்திலோ உங்களது நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ யார் உங்களுடைய நலம் விரும்பிகளாக இருக்காங்களோ அவங்க யாருக்கெல்லாம் கன்னிராசியானது காணப்படுதோ அவங்களுடைய பெயர் மற்றும் ராசியை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. கன்னிராசி உங்களது ராசிக்கு 5வது வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்து சூரியன் பயணம் செய்கிறாரு. அதாவது கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. 13ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் சனியோடு சூரியன் வந்து பயணம் செய்வார். இதனால் எதிரிகளுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டுருக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து முடிவுக்கு வந்துடும். தொழில் போட்டிகள் எல்லாத்தையும் வந்து எளிதாக சமாளிக்கக்கூடிய திறமையானது உங்ககிட்ட ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளும் நல்ல ஒரு பலன்களும் தேடி வரப்போகுது. தொழில் மற்றும் அதன் தொடர்புடைய எந்த ஒரு முயற்சிக்குமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றியை எப்படியாவது வந்து பெற்றுடுவீங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை.
தொழிலில் பெரிய தொகையை வந்து ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய அற்புதமான காலகட்டமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது பலப்பட்டு காணப்படும். பண வரவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே வந்து இருக்குங்க. இப்படி பண வரவுகள் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய குடும்ப தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். அதனால் ஆடம்பர செலவுகளை மட்டும் செஞ்சிடாதீங்க. உங்களது செலவுகளை வந்து குறைப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை நல்லா யோசித்து சிந்தித்து அதுக்கப்புறமா நீங்கள் செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். திருமண சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சாதகமான பலன்களை எல்லாம் உங்களால் கண்டிப்பாக வந்து பெற முடியுங்க. பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களே இந்த பிப்ரவரி மாதத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி நீங்கள் பணம் வந்து கொடுக்காதீங்க. அவர்களுக்காக நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்யாதீங்க. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி கொடுக்காதீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிறைய அக்கறை எடுத்துக்கோங்க. மருத்துவ செலவுகளை வந்து தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற உயர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறைய நல்ல பலன்களை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதை சரியான நேரத்தில் முடிக்க அவர்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிறதுக்கும் அவசியமானது காணப்படுதுங்க. எப்போதுமே கூடுதலான உழைப்பையும் முயற்சியும் செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்மளால் கண்டிப்பாக வந்து சால்வ் பண்ண முடியும். அந்த வகையில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி பணியிடத்திலும் சரி ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டுட்டு தான் இருக்கீங்க. அப்படி நீங்கள் அதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாலுமே கூட அதை எல்லாமே வெற்றிகரமாக சமாளிக்கக்கூடிய திறமையும் உங்ககிட்ட வந்து காணப்படுங்க. உங்களுடைய உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல மாதமாகவே அமையும். சமூக பணிகளை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதில் உங்களுக்கான ஈடுபாடு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் காணப்படும். சொல்லப்போனால் அதில் நீங்கள் நிறைய விஷயங்களில் வந்து பங்கேற்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. மாதத்தினுடைய நடுவில் பார்க்கும் பொழுது சில பெரிய செலவுகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நிதி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றதுனால வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் அடைய முடியும். அதனால தான் இந்த பிப்ரவரி மாதம் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் அடையக்கூடிய மாதம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம். இந்த மாதம் உங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் வந்து கண்டிப்பாக எடுக்குங்க. இது வரைக்குமே இழுபறியாக இருந்துட்டு இருந்த ஒரு சில வேலைகள் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். பணவரவை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும். ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு நீங்கள் தெளிவான முடிவு எடுத்தாக வேண்டுங்க. அத்தகைய சூழ்நிலையில தான் கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் காணப்படுறீங்க. அப்படி நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான விவகாரங்கள் ஏதாவது போயிட்டு இருக்கு அப்படின்னா அதில் கூட உங்களுக்கு சாதகமான போக்கானது காணப்படுங்க.
சொல்லப்போன கடினமான வேலைகளை கூட இந்த மாதம் நீங்கள் ரொம்ப சுலபமாகவே செய்து முடிக்க முடியும். தொழிலில் நல்ல ஒரு மரியாதை, அந்தஸ்து போன்றவை எல்லாமே கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்காம தான் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அத்தகைய விஷயங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த லீப் வருடத்தில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா இது வரைக்குமே உங்களது தொழிலையோ வியாபாரத்திலேயோ நிறைய பணத்தட்டுப்பாடுகள் எல்லாம் இருந்திருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வியாபாரம் வந்து உங்களுக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே நீங்கி வியாபாரம் நல்லபடியாகவே நடந்தேறும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் கூட வசூலாவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுது. வியாபாரம் தொடர்பான நிறைய பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை வந்து கிடைக்க செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு சக ஊழியர்களோட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே அகன்று எல்லாருமே ஒரே இடத்துல சமரசமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையானது ஏற்படும். இது போல நீங்கள் பணி செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து முன்னேற முடியும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப இதமான சூழ்நிலையில் தாங்க காணப்பட போகுது. சொல்லப்போனால் வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் நீங்கள் கவனம் வந்து செலுத்திக்கோங்க. அப்போ தான் குடும்பம் இன்னும் மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். அடுத்தவங்க செயல்களை எல்லாம் உங்கள் கோபத்தை வந்து தூண்டக்கூடிய விதமாக இருக்கலாம். இருப்பினும் கூட அவற்றை எல்லாம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. பிள்ளைங்கிட்ட ரொம்ப ரொம்ப கனிவாக நடந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் கூட இந்த மாதம் சாதகமாக முடிவடையும். கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களோட நன்மதிப்புகள் கூட ஏற்படுங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களது விருப்பங்கள் அனைத்தும் கைகூடி வரும். அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்களை எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அது உங்களுக்கு நிறைய நன்மையை வந்து பெற்றுக் கொடுக்கும். மனம் மகிழும்படியான காரியங்கள் அனைத்துமே உங்களது வாழ்வில நடக்குங்க. வாழ்க்கையில தேவையான முன்னேற்றத்தை வந்து பார்க்க போறீங்க. நண்பர்களுடைய மத்தியிலும் உங்களுக்கான மதிப்பானது கூடி காணப்படும். இதே போல அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் வந்து வேகம் காட்டினாலும் அந்த வேகத்துல அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி முதல்ல ஆலோசித்து அதுக்கப்புறமா வந்து முடிவு செய்யுங்க. காரிய அனுகூலங்களானது அப்பதான் உங்களுக்கு ஏற்படும். காரிய தடை தாமதங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து ஏற்படும். இருப்பினும் கூட இழுபறியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை சக்ஸஸ் ஆக்கி விடலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகி நிறைய முன்னேற்றத்தை வந்து பார்க்க போறீங்க. மற்றவங்க கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே வந்து நீங்கி போயிடும். இது போன்ற நல்ல நல்ல பலன்களை எல்லாமே தான் கன்னிராசி நேயர்கள் இந்த லீப் ஆண்டில் வந்து அடைய போறீங்க.
ஏன்னா இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படி இருக்குங்க. பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் போன்ற 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்க போகுது. இந்த கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான் இந்த பலன்கள் அனைத்துமே வந்து கணக்கீடும் வந்து செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவின் மூலமாக கன்னிராசி நேயர்கள் லீப் ஆண்டில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.